Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். விவேகமுள்ள இருதயம் நமக்கு தேவை என்கிற தலைப்பின் அடிப்படையில வசனங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனம். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேர்வான். எவைகளை கேட்டு? ஞானத்தையும் போதகத்தையும் கேட்டு அறிவில் தேர்வான். விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியத்தையும் அவர்கள் உரைத்த புதைப்பொருள்களையும் அறிந்து கொள்வான். அப்படின்னா என்ன? விவேகியாய் இருக்கிறவன் அதனுடைய புதையல்களை அவன் அறிந்து கொள்வான். அதனுடைய அடி அர்த்தங்களை ஆழங்களை அவன் அறிந்து கொள்வான். இதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது மத்தவங்க எல்லாம் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்களாம். ஆனா அந்த வசனம் எங்க இருக்கு? அந்த வசனம் எதனால சொல்லப்பட்டது? யாரால எழுதப்பட்டது? எந்த சூழ்நிலையில அது எழுதப்பட்டது? இப்படி அநேக காரியங்கள் அந்த வசனத்தின் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மீனிங்களை அவன் ஒவ்வொருவனும் விவேகியா இருக்கிறவன் அறிந்து கொள்வான். இதுதான் நம்மளுக்கு ஈஸியா புரிந்து கொள்கிறபடி நான் சொல்றேன். இப்போ நம்மளும் வேதத்தை வாசிக்கிறோம், கரெக்டுங்களா இல்லைங்களா? அப்படியே வேக வேகமா ஒரு அஞ்சு வசனம், ஒரு பத்து வசனம், இல்லைன்னா ஒரு அதிகாரம் அப்படியே வேகமா வாசிச்சுட்டு போறோம். ஆண்டவர் அப்படி அழைக்கல. வேதத்துல நமக்காக புதையல்களை அவர் புதைத்து வைத்திருக்கிறார். வேதத்தின் அடி ஆழங்கள் அநேகம் உண்டு. வசனத்தை உணர்ந்து படிச்சா, வசனத்தின் அர்த்தத்தை உணர்ந்து சொல்லும் போதுதான் அது நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். நீங்க குருட்டாம்போக்குல அவைகளை நீங்க வாசிச்சீங்கன்னா அதை நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யாது. அர்த்தத்தை உணர்ந்து சொல்லும் போதுதான் அதை கிரியை செய்யும். இப்போ இந்த வசனத்தின்படி நம்ம பார்த்தோம்னா விவேகி தான் அந்த குவாலிட்டியை அவர் வைத்திருக்கிறார். என்ன குவாலிட்டி? ஆழங்களை அறிந்துக்கிறாரா, அதுல இருக்க புதையல்களை அறிந்துக்கிறாரா, அதனுடைய அர்த்தங்களை அறிந்திருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. வசனமே சொல்லுகிறது. இப்போ நமக்கும் இந்த வேதத்தின் அர்த்தங்களை அறிய வேண்டுமானால் நம்மளும் விவேகியா இருக்கணும். அந்த விவேகம் என்கிற அந்த ஆவி நமக்கு இரு தேவை. இப்ப நம்ம செய்ய போறது என்னன்னா, ஆவியானவருடைய உதவியை கேட்க போறோம். என்னன்னா, வேதத்தை படிக்கும் போதாகிலும் சரி, உலக பிரகாரமாக நிறைய பேர், நிறைய தம்பி தங்கச்சிங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களோட புக்ஸோட புக்ஸை படிக்கும்போது அதனோட மீனிங்ஸ் உங்களுக்கு புரியலன்னு நீங்க புலம்ப வேண்டாம். நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் எப்படி விவேகிக்கு அந்த ஞானத்தின் அந்த ஆவியை கொடுத்தாரோ அதே போல நம்மளும் கர்த்தரிடத்துல கேட்கும்போது அந்த விவேகம் உள்ள ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதை கொடுக்கும்போது நம்மளால சில காரியங்களை கிரகித்து கொள்ள முடியும். அதாவது என்னன்னா, நம்ம இதை ரீட் பண்ணும்போதே அங்க என்ன நடக்கும்? உண்மையிலே சொல்றேங்க, ஆண்டவரிடத்துல உதவி கேட்கும்போது அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். சில நேரங்களில எனக்கு கூட சில சம்பவங்கள் புரியாது. அதுக்காக நான் ஞானி, நான் விவேகின்னு நான் சொல்ல வரல. நான் சாதாரண ஒரு டம்மி பீஸ்னே வச்சுக்கோங்களேன். ஆனா நான் உண்மையிலே சொல்றேன், இந்த வசனங்களை படிக்கும்போது ஆண்டவரே எனக்கு இது புரியல, இந்த சம்பவம் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அழகாய் திரையை போல கர்த்தர் சில காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தினது உண்டு. அதனாலதான் நான் சொல்றேன், ஆண்டவர் இடத்துல ஒரு வேதத்தை படிக்கும் போது ஆகிலும் சரி, உன்னுடைய புத்தகத்தை படிக்கும் போது ஆகிலும் சரி, கர்த்தர் இடத்துல ஆண்டவரே எனக்கு அந்த விவேகத்தின் ஆவியினாலே என்னை நிரப்புங்கன்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் கிரகித்து கொள்ளக்கூடிய அந்த சக்தியை நமக்குள்ளே அவர் கொடுப்பார். அப்ப படிக்கும்போது அது லகுவா இருக்கும், புரிந்து கொள்ளுகிறபடி இருக்கும். இப்போ நம்ம அந்த ஆவியை கர்த்தரிடத்துல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நீதிமொழிகள்ல சொல்லியிருக்கிறதே ஆண்டவரே, ஒரு விவேகி எப்படியெல்லாம் இருப்பான், அதனுடைய காரியங்களை ஆராய்ந்து பார்ப்பான், அதனுடைய ஆழங்களை பார்ப்பான், அதனுடைய அர்த்தங்களை அவன் அறிந்து கொள்வான், அதனுடைய புதைப்பொருள்களை அவன் அறிந்து கொள்வான் என்று வசனம் சொல்கிறது ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, நாங்களும் இந்த வேதத்தை படிக்கும்போது அநேக முறை எங்களுக்கு புரிகிறது இல்லை ஆண்டவரே, அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தின் வரத்தை, அந்த விவேகத்தின் ஆவியை எங்களுடைய இருதயத்தில் நீர் ஊற்றுவீராக. வசனங்களை படிக்கும்போது புரிந்து கொண்டு படிக்கிறவர்களா நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அநேக வாலிப பிள்ளைகள், அநேக பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது அக்கா நான் எவ்வளோ படிச்சாலும் எனக்கு அது மண்டையில ஏறவே மாட்டேங்குது, அதை புரிந்து கொள்ளவே முடியலன்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே அந்த விவேகியின் ஞானத்தினால ஒவ்வொருவரையும் நீ நிரப்புவீராக ஆண்டவரே. ஓ thank you Jesus. நிறைய பேருக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறதுன்றது கூட புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அளவுக்கு விவேகமான அந்த ஆவி இல்லப்பா. நீங்க இப்பொழுதே ஆண்டவரே எனக்கும் என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த விவேகம் உள்ள ஆவியினாலே நிரப்பி காரியங்களை புரிந்து கொள்ளவும், அதன் புதை பொருள்களை அறிந்து கொள்ளவும், அதன் அர்த்தங்களை அறிந்து கொள்ளவுமான ஆண்டவரே அந்த ஒரு ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை மாற்றுங்க, எங்களோட சுயம் சாகட்டும் ஆண்டவரே. உங்களுடைய ஆவியினால நிரப்பி உங்களுடைய ஆவியானவரின் துணையினால காரியங்களை நாங்கள் மேற்கொள்ள, ஜெயிக்க, அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இரவுல ஆண்டவரே ஒரு முதியவரை பார்க்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லை, விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் தனியா போயிட்டேனே, ஏன் எனக்கு இந்த தனிமையான ஒரு வாழ்க்கை சொல்லிட்டு ஆண்டவரே முடங்கி உட்கார்ந்துருக்கிற ஒரு முதியவரை நான் பார்க்கிறேன். நீங்க ஒரு கட்டங்கட்டம் போட்டு சட்டை போட்டுட்டு ஒரு லுங்கியை போட்டுட்டு ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறத நான் பார்க்கிறேன். அப்பா, இப்பொழுதே ஆண்டவரே அந்த மகனுக்கு நீர் துணையாளராய் இருக்கிறீர் என்கிற அந்த ஊர்ஜிதத்தை நீர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக வந்தீர், எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக உயிர்த்தீர், எங்களுக்காக திரும்ப வரப்போகிறீர் ஆண்டவரே. நீ திரும்ப வருகிற வரைக்கும் ஆவியானவரை எங்களுக்கு நண்பனாய் நீர் வைத்து வைத்து போயிருக்கிறீர் ஆண்டவரே. அந்த நண்பனை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நான் அனுபவிக்க, அந்த நண்பனோடு நாங்கள் உறவாடக்கூடிய அந்த சக்தியை அந்த மகனுக்கு நீ தருவீராக ஆண்டவரே. உம்மை புரிந்து கொண்டு நடக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.